தமிழக அரசியலில் புதிய வரவான விஜய் அரசியல், சினிமா பணிகளோடு மாணவர்கள் சந்திப்பையும் வருடம்தோறும் நடத்தி வருகிறார். அந்த வகையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவர்களை எதிர்வரும் முப்பதாம் தேதி மாமல்லபுரத்தில் சந்தித்து பாராட்ட இருப்பதாக அறிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து விஜய் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை சட்டமன்ற தொகுதி வாரியாக மூன்று பேரை தேர்ந்தெடுத்து சென்னைக்கு வரவழைத்து அவர்களுக்கு பரிசளிப்பது வழக்கம். மேலும் நாள் முழுவதும் நின்று கொண்டே அவர்களிடம் புகைப்படம் எடுத்துக் கொள்வார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக விஜய் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சமூக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பேசு பொருளானது. தற்போது விஜய் அரசியலுக்கு வந்திருக்கும் நிலையில் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்நிலையில் இவ்வாண்டும் விஜய் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இருக்கும் என்றே தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கூறி வந்தனர். இதற்கிடையே தமிழ்நாட்டு அரசின் பள்ளி கல்வித்துறையின் கீழ் பிளஸ் டூ தேர்வு கடந்த எட்டாம் தேதி வெளியானது. இவ்வாண்டு தொன்னூற்றி ஐந்து தசம் சைபர் மூன்று வீத மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றனர். இதனையடுத்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானமை குறிப்பிடத்தக்கது.